Kids Cartoon Stories Tamil.
அதர்வனம் என்னும் அடர்ந்த காட்டுல ஒரு நரி பசி தாங்காம நடந்து வந்துச்சு. 2 நாளா அதுக்கு சாப்பாடே கிடைக்கல. இன்னைக்கு ஏதாவது கிடைக்குமா என்ற நம்பிக்கையா களைப்போட அது தொடர்ந்து நடந்து வந்தது.
என்னடா இது, இன்னைக்குன்னு பார்த்து ஒண்ணுமே சாப்பிட கிடைக்கல. அடா, ஒரு முயல் தனியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. முயல் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா. ஆனா நம்ம எப்படி அந்த முயலை சாப்பிடுறது? என்ன முயல் தம்பி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கேரட் சாப்பிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணுமா?
கேரட் யாருக்கு வேணும்? ஒன்ன சாப்பிடணும். இதுக்கு என்ன பிளான் பண்றது? அடா, யானா அண்ணா வராரே, இதை யூஸ் பண்ணிப்போம். யானா அண்ணா, கொஞ்சம் நில்லுங்க.
என்ன நரியாரு, என்ன விஷயம்? எதுக்கு நிக்க சொல்றீங்க?
அது ஒன்றும் இல்ல, எங்களுக்கு கொஞ்சம் அந்த வாழைப்பழத்தை கொடுக்க முடியுமா அண்ணா? நானும் முயலும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம்.
சரி, ஷேர் பண்ணி சாப்பிடுறது நல்லது தானே. நான் ஏற்கனவே ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டேன். இந்தா நரி, வாங்கிக்கோ.
ரொம்ப நன்றி யானா அண்ணா. முயலே, இங்க வா, வந்து இந்த பழத்தை வாங்கிக்கோ. அடா வா வா, இதத்தான் எதிர்பார்த்தேன். உன்னை அப்படியே சாப்பிட்டுறேன்.
முயலே, ஓடிரு, இந்த நரி உன்னை சாப்பிட பாக்குறான்.
அடச்ச, மிஸ் பண்ணிட்ட.
ஒருத்தரை நம்ம வச்சு இப்படி ஏமாத்த கூடாது நரி, அது நம்பிக்கை துரோகம் ஆயிடும்.
எனக்கு ரொம்ப பசிச்சுது, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க யானா அண்ணா.
சரி, இந்தா இந்த பழத்தை சாப்பிடு, உன்னோட பசிய போக்கிக்கோ நரியாரே.
ரொம்ப நன்றி அண்ணா.
அதுல இருந்து நரியும் யானையும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. இன்னும் இது போல வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிடுங்க.